வணக்கம் Jeeva Cinema நேயர்களுக்கே. இன்று நம்ம பார்க்க இருப்பது ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்கு இந்த மூட நம்பிக்கை பேச்சாளர் mahavishnuவை பற்றி தான் எங்கே பார்த்தாலும் பேசுகிறாங்க. அவர் இந்த மாதிரி பெண்களை பற்றி இழிவாக பேசிட்டார், மாற்றுத்திறனாளிகள் இழிவாக பேசிட்டார், இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 51A படி தவறு, இப்படியாக மூட நம்பிக்கையை பரப்புவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தப்பு, ஹேண்டிகேப்டு பீப்புளை இழிவுபடுத்திட்டார், இது எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம Jeeva Cinema நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், இப்பேற்பட்ட நபர் இதற்கு முன்பு செய்து கொண்டிருந்த தொழில் திரைப்பட இயக்கம். இவர் வந்து திரைப்பட இயக்குனராகவும் இருந்திருக்கிறார். அப்ப இயக்குனர் அப்படிங்கிற விஷயம் வந்து எவ்வளவு சுமாரான தொழிலா இருந்திருக்கோ அப்படிங்கிற டவுட் எனக்கு வருது. ஒரு டைரக்ஷனுங்கிறது அவ்வளவு சாதாரணமா? ஏன்னா இந்த mahavishnu மாதிரியான ஒரு நபர்கள், இவ்வளவு பிற்போக்குத்தனமான நபர்கள் ஒரு படத்தை எடுக்கிறாங்கன்னா அப்ப திரைப்படத்துறையை கண்டு நாம் அச்சப்பட வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு பணம் இருக்கிறவன் படம் எடுக்கலாம், அவனுக்கு என்ன மாதிரியான புத்தி இருக்கு, என்ன மாதிரியான சிந்தனை இருக்குங்கிற அவசியம் இல்லை. 24 மணி நேரமும் பாலியலை பற்றி யோசிக்கிறவன் படம் எடுத்துடலாம், பணம் இருந்தா. 24 மணி நேரமும் ஜோசியத்தை பற்றியும் பிற்போக்குத்தனை பற்றியும் யோசிக்கிறவன் படம் எடுத்துடலாம், பணம் இருந்தா. அப்போ இந்த mahavishnu மாதிரி அறிவியலுக்கு புறம்பாக போய் பேசுகின்ற அளவுக்கு தான் அறிவு இருக்கிற ஒரு நபர் ஒரு படத்தை எடுக்கிறார்னா அப்போ cinema எடுக்கிறதுங்கிறது அவ்வளோ மலிவான விஷயமாங்கிற ஒரு சந்தேகம் வருது. இவர் ஒரு படம் எடுத்திருக்கிறாரு, அந்த படம் பேர் இப்போ இந்நேரம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த கணம் அது ரொம்ப பிரபலமாயிருக்கும், நான் செஞ்ச குறும்பு. இந்த நான் செஞ்ச குறும்புங்கிறது எங்கிருந்து வந்துச்சுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அது rajinikanth அவர்கள் நடித்த மூன்று முகம் படத்துல வந்த பாட்டு. வீட்டுக்கு வருவார், வீட்டுக்கு வந்தோடனே தன்னுடைய மனைவி வந்து கன்சீவா இருக்கிறாங்க அப்படின்னோடனே நான் செஞ்ச குறும்பு உண்டாச்சு கரும்பு அப்படின்னா அந்த பாட்டு வந்து பயங்கர ஃபேமஸ். ரஜினி அந்த காக்கி சட்டை யூனிஃபார்மை கழட்டிட்டு அப்படி ஆடுறது, அப்படி மனைவியை உபசரிக்கிறது, மனைவியுடன் நெருக்கமாக கொஞ்சுறது, இந்த மாதிரி அந்த பாடல் வேற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பாடலை பார்க்க யாருக்குமே காம உணர்வு வராது. ஏன்னா ஒரு ஆணும் பெண்ணும் சேர்றாங்க, ஒரு தாம்பத்தியத்தில் சேர்ந்து வாழ்றாங்க, ஒரு குழந்தை உருவாயிருக்கு. அது தெரிஞ்ச உடனே அந்த கம்பீரமான போலீஸ் அதிகாரி தன் மனைவியை கொண்டாடுகிறார், கொஞ்சுகிறார் அப்படிங்கிற உணர்வு வரும். ஆனால் நான் செஞ்ச குறும்புன்னு இவர் எடுக்கிற விஷயத்துல ஏகப்பட்ட பலானா மேட்டர் இருக்குமோன்னு சந்தேகப்படுற மாதிரியான தலைப்பு போஸ்ட். என்னன்னா ஒரு ஆம்பளை ஒரு கருவுற்று இருப்பது போலவும் கன்சீவ் ஆகி ஸ்கேனில் வந்து அந்த குழந்தையோட அந்த கைவிரல் தெரிகிற மாதிரியும் ஒரு படத்தை போட்டிருக்கிறாங்க. கன்சீவாக இருந்து பொண்ணு கேட்குற மாதிரி அந்த கதையை இதை வச்சே நம்ம ஊகிக்கலாம். ஒரு ஆம்பளை வந்து கருவுறுதல் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அந்த படத்தில் எதுவும் காமெடியாக எடுத்திருக்காரா, இல்லை double meaning joke, a joke இந்த மாதிரி கலந்து எடுத்திருக்கிறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா படத்தோட தலைப்பு நான் செஞ்ச குறும்பு அப்படின்னு இருக்கு. ஏன் நம்ம இவ்வளவு சந்தேகப்பட வேண்டியது இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தை பற்றி ஒரு தோழர், ஒரு நண்பர் ஒருத்தர் போட்டிருந்தார், இசை என்பன்னு முகநூலில். அவர் என்ன போட்டிருந்தார்னா, இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஒரு ஸ்டுடியோ நிறுவனத்துக்கு அவர் போகும்போது, அவர் திரைத்துறையில் ஆர்வம் உடையவர், அதனால் போகும்போது என்னங்க இது என்ன படம் 2019 போட்டிருக்கீங்க, நான் செஞ்ச குறும்பு அப்படின்னு படத்தின் டைட்டில் வித்தியாசமாக இருக்குது, ஒரு ஆம்பளை வந்து கேரிங்காக இருக்கிற மாதிரிலாம் போட்டிருக்கீங்க, என்ன படம் அப்படின்னு கேட்டார். சார் சார் இந்த படம் 2019லேயே வர வேண்டிய படம் சார், வரலையே. இல்லை படத்தை எடுத்துக்கிட்டு இருந்த இயக்குனர் திடீர்னு சாமியாராக மாறிட்டார், அந்த பிஸ்னஸ்க்கு மாறிட்டார். ஸோ அவர் சாமியார் ஆனதுனால படம் எடுக்க முடியலன்னு இவர் முழிச்சிருக்காரு, சாமியாராக மாறிட்டாரா? ஆமாங்க. வயசெல்லாம் கேட்டு ஆச்சரியப்பட்டிருக்காரு அவர். என்னங்க சொல்கிறீங்க, படம் எடுக்கிற இயக்குனர் ஓடி போயிட்டாருன்னு சொல்லுங்க, இல்லை படம் எடுக்க முடியலன்னு சொல்லுங்க, இது என்னங்க புதுசாக இருக்குது? படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவர் சாமியார் ஆனாராம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க மக்களே, mahavishnu ங்கிற அந்த இயக்குனர் நான் செஞ்ச குறும்பு அப்படின்னு ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு ஞான அறிவு உருவாகி, ஒரு ஞான தங்களிடம் குறித்த ஞானப்பால் மன்னா மாதிரி அந்த இடத்துல அவருக்கு ஏதோ ஒரு அறிவு உருவாகி இருக்கிறது, ஒரு ஒளிவட்டம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எப்படி நான் செஞ்ச குறும்புன்னு ஒரு படம் இயக்கும் போது தான் அவருக்கு ஆன்மீக சிந்தனை வந்திருக்கு. நான் சொல்வது 100க்கு 100 உண்மை. எழுதியவர் பதிவர் இருக்கிறாரு. அவர் அந்த தயாரிப்பாளர் நிறுவனத்திட்டே அமைப்பிலேயே போய் ஸ்டுடியோவில் போய் விசாரிச்சிருக்காரு, ஏன் இந்த படம் வரலன்னதுக்கு அந்த தயாரிப்பாளர் சொன்ன காரணம் இது. அவர் படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு சாமியாராகி அதில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த வார்த்தை கேளுங்க, நல்ல பணம் வரும், பணம் வந்தோன்னே பெரிய அமௌண்ட் எடுத்துட்டு வரேன் தலைவா, அப்போ ரிலீஸ் பண்ணுவோம் தலைவா படத்தை அப்படின்னு சொல்லியிருப்பது யாரு? இன்று கைதாகி உள்ளே இருக்கின்ற mahavishnu. அப்ப இந்த mahavishnu யார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு படத்தை எடுக்கிறாரு, ஒரு இப்போ படத்தின் டைட்டில் இருந்தே அது ரொம்ப ஒரு டுபாக்கூரான ஒரு மலினமான படமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு படத்தினுடைய போஸ்டரே சொல்லும்ல, பாலும் பழமும் மாவீரன் பாட்ஷா அவ்வை சண்முகின்னு ஒரு படத்தினுடைய டைட்டிலே நம்ம சொல்லும். துள்ளல்னு பேர் வைக்கிறது எப்படி இருக்கு, மாவீரன் மன்னன்னு பேர் வைக்கிறது எப்படி இருக்கு, ராஜாதி ராஜான்னு பேர் வைக்கிறது எப்படி இருக்கு, வாலிபமே வா என்று வைப்பது, வாலிபமே வா என்று வைப்பதற்கும் ராஜாதி ராஜான்னு வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்போ நான் செஞ்ச குறும்புனா ஏதோ ஒரு மலினமான படமோன்னு சந்தேகப்பட தோணுது. அப்பேர் படத்தை எடுத்து சம்பாதிக்கணும், எப்படியாவது பொழப்ப ஓட்டணும், இந்த மாதிரியாவது படம் எடுத்து சினிமாவில் நம்ம சம்பாதிக்கணும் என்று நினைத்த ஒரு மலினமையான வியாபாரியாகத்தான் இந்த mahavishnu இருந்திருக்கிறாரு. இடையில இதை விட நல்லா சம்பாதிக்கலாம், இதை விட பிஸ்னஸ் நல்ல பிஸ்னஸ் வந்து சாமியார் பிஸ்னஸ் தான், கார்ப்பரேட் சாமியார் ஆகுதுங்கிறது இன்னைக்கு ட்ரெண்டு. உன்னைய மாதிரி ஆட்கள் நல்லா பேசுகிற திறமை உள்ளவங்க நல்லா மயக்கி பேசி மக்களுடைய முட்டாள்தனத்தை மார்க்கெட் ஆக்குனேன்னா நல்ல பணம் சம்பாதிக்கலாம்னு சொன்னவுடனே சினிமா எடுத்து சம்பாதிக்கிறத விட கார்ப்பரேட் சாமியார் ஆனால் இன்னும் நல்லா சம்பாதிக்கலாம்னு தெரிஞ்ச உடனே இந்த வியாபாரத்தை விட அந்த வியாபாரம் நமக்கு நல்லா ஓடும், பிஸ்னஸ் ஆகும்னு தெரிஞ்ச உடனே இதை விட்டுட்டு வந்தவர் தான் இந்த mahavishnu. அதுக்கு தான் அந்த நான் செஞ்ச குறும்ப சொன்னேன். ஸோ அந்த நான் செஞ்ச குறும்புங்கிற படம் ஏன் டிராப் ஆச்சுன்னு தெரியுதா? இப்போ அவர் வந்து நியாயப்படி பார்த்தா இன்னும் நீங்கள் கொஞ்ச நாள் விட்டுருந்தீங்கன்னா அவர் சேர்த்த பணத்தில் அந்த படத்தை பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். மிகப்பெரிய அளவு டிஸ்ட்ரிபியூஷன் வாங்கி பெரிய பெரிய மால்ஸில் நான் செஞ்ச குறும்புன்னு ஓட்டி அதை பெரிய லெவலில் விளம்பரம் கூட பண்ணியிருப்பார். ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு கோடிக்கணக்கில் பணம் இருக்குது. மனுஷன் அப்படி ஒரு திட்டத்தில் தான் இருந்திருக்காரு. ஏன்னு தெரியல விட்டுருப்பார். இப்போ நம்ம சாமியார் ஆயிட்டோம், இந்த நேரத்தில் இந்த மாதிரி படத்தை ரிலீஸ் பண்ணால் நம்ம நேம் கெட்டு போயிருமோ அப்படின்னு கூட அவர் பயந்துருக்கலாம். அந்த இமேஜ், ஏன்னா இப்போ இவங்க இந்த இமேஜை வச்சு தானே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இவர் தூய்மையானவர், ஒழுக்கமானவர், பெண்களை கண்ணியமாக நடத்துவார், இந்த மாதிரி ஏதாவது சில இமேஜை வச்சு தானே குடும்பங்களை வலை போட்டு ஏமாத்துறாங்க. அப்போ இந்த நேரத்தில் நான் செஞ்ச குறும்புன்னு நம்ம சாமியார் படம் நடிச்சிருக்காருன்னா, நான் செஞ்ச குறும்பா, ஐயா இந்த ஆள்கிட்ட போனால் எதுவும் குறும்பு செஞ்சிருவாரோன்னு பயம் வருமா இல்லையா? அதனால தான் விட்டுருக்காரு. ஸோ நான் செஞ்ச குறும்புங்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க காவியம் ஏன் நமக்கு வராமல் போய்விட்டது என்றால், இந்த mahavishnu என்கின்ற ஒரு மகா இயக்குனர் மகா சாமியாரா மாறுவதற்காக திட்டம் போட்ட காரணத்தினால்தான் இந்த நான் செஞ்ச குறும்புங்கிற ஒரு மிகப்பெரிய திரைப்படம் நம்மளை பார்க்க விடாமல் போயிடுச்சு. ஸோ ஏன் இந்த படம் டிராப் ஆச்சு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, mahavishnuங்கிற சாமியார் உருவான அந்த இடம், இந்த இம்சை அரசன் வடிவேலு சொல்லுவாப்புல, கழிப்பறையில் உட்கார்ந்து யோசித்த கன நேரத்தில் தோன்றியது எனக்கு இந்த சிந்தனைங்குவார். அது மாதிரி நான் செஞ்ச குறும்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பலானா படத்தை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த கன நேரத்தில் நாம் ஏன் சாமியாராக கூடாது, நாம் ஏன் பலருக்கு வாழ்வியல் தத்துவத்தை எடுத்துரைக்க கூடாது, யோகா ஆசனங்கள், விந்துவை நெத்தியில் நிறுத்துவது, இந்த மாதிரியான கலைகளை ஏன் சொல்லித்தந்து அதன் மூலமாக பணம் ஈட்டக்கூடாது என்று வடிவேலு மாதிரி யோசித்த காரணத்தினால்தான் இன்னைக்கு கார்பரேட் சாமியாராகி மிகப்பெரிய பள்ளிக்கூடங்கள், இப்போ அரசு பள்ளிகள், ஆஸ்திரேலியாலலாம் அவரை கூப்பிடுகிற அளவுக்கு பெரிய ஆளாக இருக்கார். நான் செஞ்ச குறும்போட அந்த படத்தை நிப்பாட்டிட்டு குறும்பை வேறு வேறு வடிவங்களை செய்யணும்னு அவர் நினைச்சதுனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய மனிதனாயிருக்கார். ஸோ உங்களுக்கு புரியுதா இன்னைக்கு ஏன் அவர் வந்து விந்துவை வந்து நெத்தியில நிறுத்த முடியும்னு சொல்றாருன்னா, ஒரு ஆம்பளை கர்ப்பமாகும் போது விந்துவை வந்து நெத்தியில நிறுத்த முடியாதா? புரியுதா? அவர் ஏன் அந்த விந்துவை நெத்தியில நிறுத்திருக்கேன்னு சொன்னாரா, நான் செஞ்ச குறும்புங்கிற படம் ஸ்டில்ல பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்பேற்பட்ட மனிதர், இவ்வளவு மனிதமான சிந்தனை கொண்டவர்கள் தான் சினிமாவில் படம் எடுக்கலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால நம்ம சினிமாவை ஆரோக்கியமாக வழிநடத்த வேண்டிய பொறுப்பு இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் மட்டும் இல்லை, நல்ல ரசிகர்களுக்கும் நல்ல படங்கள், ஒரு நல்ல படம் வந்தால் தயவு செய்து ஆதரிங்க. ஏன்னா படங்கிறது ஒரு குப்பை படங்கள்லாம் இண்டஸ்ட்ரியில் வந்துக்கிட்டே இருக்கு. இதையெல்லாம் தூக்கி அடிக்கணும்னா நல்ல கதையம்சம் கொண்ட படங்கள் இயக்குநர்கள் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க, பணம் இல்லாமல் இருக்காங்க, தேட்டர் கிடையாது. ஜமாங்கிற படத்துக்கெல்லாம் தேட்டரே கிடைக்கல. இவ்வளோ நல்ல கருத்துக்கள் விஷயங்களை சொல்கிறாங்க. பெரிய ப்ரொடியூசர் கையில், டிஸ்ட்ரிபியூட்டர் கையில் மாட்டாமல் ஏதோ ஏனோ தானான்னு ஒரு ஷோ ரெண்டு ஷோவில் போய் நிறைய படங்களை பார்க்க விடாமலே போயிடுறோம். அதனால் அந்த மாதிரியும் இயக்கிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு திரைத்துறையில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நான் செஞ்ச குறும்புன்ட்டு எப்படி மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு துறையை தேர்ந்தெடுக்கலான்னு சினிமாவை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி தான் mahavishnuனுடைய எவ்வளோ ஒரு மட்டமான ஒரு மகத்தான ஒரு சிந்தனையாளராக இருக்கா பாருங்க, மட்டத்திலையும் மகத்தான ஒரு தலைவராக இருக்கார் பாருங்க. இப்பேற்பட்ட சாமியார்கள் எங்கிருந்து உருவாகிறார்கள், சாமியார் ஆகலைன்னா அவர் என்ன மாதிரியான வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாரு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த காணொலியை உங்களுக்கு விழிப்புணர்வு காணொலியாக நான் வெளியிடுறேன். இது போன்று பல்வேறு சினிமா குறித்து பல்வேறு செய்திகளை உங்களை தொடர்ந்து வரணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.